தேயிலைக்கு விலை நிர்ணய குழு அறிவித்த விலையை வழங்கவில்லை. எனவே இதனை கண்டித்து நாளை முதல் தேயிலை பறிப்பதில்லை என படுகதேச பார்ட்டி மற்றும் பல அரசியல் கட்சிகளும் முடிவு செய்துள்ளதாக தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் ஒருங்கிணைப்பு சங்க தலைவர் PR Pandian இன்று அறிவித்துள்ளார். அரசு கூட்டுறவு நிறுவனமான இன்கோசர்வ் விலையை நிர்ணய குழு அறிவித்த விலையான 24.59 ரூபாய் வழங்காமல் இருப்பது விவசாயிகள் மத்தியில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக கூறியவர், தேயிலை வர்த்தகம் மூலம் 20,000 கோடி அந்நிய செலவாணி கிடைப்பதாகவும், இத்தகைய தொழில் சில தனியார் நிறுவனங்களிடம் சிக்கியுள்ளதாக கூறினார். இதேபோல் நாளை முதல் தேயிலை பறிப்பதில்லை என சிறு குறு விவசாயிகள் சங்க தலைவர் JP சுப்பிரமணியனும் அறிவித்துள்ளார்.
விவசாயிகள் அஞ்சுகிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசு மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான குழு நிர்ணயம் செய்கிற விலையில் மாதந்தோறும் கொள்முதல் செய்து விளைவிக்கக்கூடிய விவசாயிகளுக்கு மாதந்தோறும் அந்த தொகை உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்பதை கட்டாயமாக்கப்பட வேண்டும். அதை கண்காணிக்க வேண்டும். கூட்டுறவு அமைப்பு தேர்தல் நடத்தப்படாததனால் இங்கே இருக்கிற இன்கோ என்று சொல்லக்கூடிய தேயிலை கூட்டுறவு அமைப்புக்கும் தேர்தல் நடைபெறாத நிலையில் அந்த விலை நிர்ணயம் செய்கிற வகையில் அந்த பணம் கொடுப்பதிலேயும் மிகப்பெரிய காலதாமதம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இதற்கு தமிழ்நாடு அரசு தனி கவனம் செலுத்தி இது தேயிலை அன்றாடம் அதனுடைய நடவடிக்கைகள் தொடர்வதற்கு தடையில்லாத வகையில் செயல்படுத்த வேண்டும். குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும். பெரும் நிறுவனங்கள் ஒன்னிரண்டு நிறுவனங்கள் தான் இந்த தேயிலையை இந்தியாவில் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறது. சுமார் 80,000 கோடி ஆண்டுக்கு அந்நிய செலாவணியை ஈட்டுக் கொடுக்கக்கூடிய இந்த தேயிலை ஒரு சில நிறுவனங்கள் கொள்ளையடிப்பதற்கு ஒட்டுமொத்த விவசாய பூமியும் தாரவார்க்கப்பட்டிருக்கிறது. இதனால் உள்நாட்டு விவசாயிகள் உற்பத்தி இழக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ஊட்டியை சுற்றி இருக்கிற நீலகிரி மாவட்டத்தில் தேயிலை உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகள் இன்றைக்கு பலர் நலிவடைந்து வெளியேறுகிற நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. இதனை தமிழ்நாடு அரசு உடனடியாக மீட்டெடுக்க முன்வர வேண்டும். அதற்காக நடத்தப்படுகிற போராட்டங்களுக்கு தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு முழு ஆதரவு அளிக்கும், பங்கேற்கும்.
குடியரசுத் தலைவர் வரையிலும் சந்தித்து முறையிட்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசு அதற்கு தீர்வு காண முன்வராததால், மாவட்ட நிர்வாகம் அலட்சியம் காட்டுவதால், நாளை முதல் இந்த நீலகிரி மாவட்ட சிறு குறு விவசாயிகள் அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்து தேயிலை பறிப்பதில்லை என்கிற போராட்டங்களிலும் பல்வேறு மாநில சாலைகளை மறித்தும் தீவிரமான போராட்டத்தில் தொடர்ந்து களமிறங்க இருக்கிறார்கள். அந்த போராட்டம் ஒரு நீதி கேட்டு நடைபெறுகிற போராட்டம். போராட்டம் நடத்துவது என்பது அடையாளப்பூர்வமானது. அரசு நிரந்தர தீர்வு காண வேண்டும். விவசாயிகள் அழிந்துவிடக்கூடாது. அரசு அக்டோபர் மாதம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நிர்ணயம் செய்யப்பட்ட பசு தேயிலைக்கான விலையை இதுவரையிலும் வழங்காமல் காலங்கடத்துவதால் கிட்டத்தட்ட 1.25 லட்சம் குடும்பங்கள் மிக பெரும் பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள். மாதந்தோறும் வழங்க வேண்டிய நிர்ணயம் செய்யப்படுகிற மாவட்ட ஆட்சியர் தலைமையில் குழு நிர்ணயம் செய்கிற விலையின் அடிப்படையில் கொள்முதல் செய்யக்கூடிய தேயிலைக்கான விலையை உடனடியாக பணத்தை பட்டுவாடா செய்ய மறுத்து தொடர்ந்து விவசாயிகளுக்கு எதிராக இன்கோ என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு அரசுடைய கூட்டுறவு நிறுவனம் செயல்படுவதை வன்மையாக கண்டித்தும் உடனடியாக கொள்முதலுக்கு உரிய விலையை உடனுக்குடன் வழங்கிட வலியுறுத்தி நாளை முதல் போராட்டத்தை துவங்க இருக்கிறார்கள்.